உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் 2026 புது வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். அதுவுமே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும். இந்த 2026 ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறக்கிறது, சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில். அது போக வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த வருடம் ஆரம்பிக்கிறது, குருவுடைய நாளில். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் ஆதிக்கமே சூரிய பகவானுடைய அனுகிரகத்தில் நம்பர் 1. அப்போ அந்த சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் இயங்குது. அப்போ சந்திரன், சூரியன், குரு இந்த 3 கிரகங்களின் இயக்கத்தில் தான் இந்த வருடமே இயங்குது. அப்போ அந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது மழை, விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். விவசாயத்தில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். அவங்க விளைச்சலுக்கு அவங்க என்ன விளைச்சல் பண்ணுறாங்களோ அதுக்கு நல்லா வருமானம், அதான் அது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும். அது போக தன்னுடைய தாய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் கண்டிப்பாக விலகும். அது போக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கற்பனா சக்திக்கு கண்டிப்பாக ஒரு விலை கிடைக்கும். அது போக கலை, சினிமா, டைரக்டர், தயாரிப்பாளர் இந்த விதத்தில் இவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான படிப்பு டாக்டர் படிப்பு. இந்த படிப்பில் நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வெளிநாடு போய் சாதிக்கக்கூடிய அனுகிரகங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் குரு பகவான் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நல்ல பணக்காரங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது குரு பகவானுடைய ஆதிக்கம்தான். அப்போ அந்த பண வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆன்மீக வளர்ச்சி, கோயில் குளம் இதுக்கெல்லாம் போகாதவங்களும் இன்னைக்கு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அந்த தெய்வத்தை நம்பி நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனையும் நல்லபடியாக நடக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமை, அந்த மறைஞ்சிருக்குது இல்லையா திறமை, அது வெளியில் வரும். அப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்களுடைய வேலையை பற்றி அவங்க வந்து புகழல, அந்த வேலையை நீங்கள் அட்டகாசமாக செஞ்சாலும் பாசும் கண்டுக்கலை, உங்கள் சூப்பர்வைசரும் கண்டுக்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு நல்லா வரும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏ சம்மந்தப்பட்ட எக்ஸாம், ஒரு வேலைக்கோசரம் படிக்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சூரிய பகவானுடைய ஒளி எல்லா ராசிகளுக்குமே நல்லா இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் தங்கத்தின் விலை கண்டிப்பாக ஏறும். அது வாங்குறவங்களும் அந்த அளவுக்கு அதை விரும்பி வாங்குவாங்க. அது வந்து தங்கத்தின் விலை ஏறினாலும் யாரும் கவலைப்படுறதாக இல்லை. அது வியாபாரமும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு அந்த போக்சோ சட்டம் வந்திருக்கு இல்லைங்களா, அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இன்னுமே அந்த பெண்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு கூட இப்போ ரோட்டில் போகலாம் வரலாம். அவங்களுடைய எந்த வேலையில் இருந்தாலும் பயம் இல்லாமல் செய்யலாம். அது போக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து அந்த பொறுப்புகளையும் கொடுத்து முக்கியமான பொறுப்புகளில் பெண்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த அரசியல், அரசாங்கம், சட்டம், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள், ப்ரமோஷன்ஸு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்காம இருக்குது, நல்ல சம்பளம் கிடைக்காம இருக்குது. அது எல்லாமே இந்த வருடத்தில் நல்லபடியாக நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கும்பராசி. அப்போ அந்த கும்ப ராசிக்கு இந்த வருடத்தில் எப்படி இருக்கும் சார்? நாங்கள் ரொம்பவுமே வறுமையிலும் சரி, மனசில் ஒரு பிடிப்பு இல்லாமல் எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸ், எங்களுக்கு எந்த விதத்திலையும் நல்லது நடக்கிற மாதிரியே தெரியல. இந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, இந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, அந்த 4 திசையும் 8 திக்கும் எங்களுக்கு பிரச்சனைகளோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய கஷ்டத்தை போய் நாங்கள் எங்கே சொல்றது? எங்களுடைய கஷ்டம் ஏதாவது ரூபத்தில் தீருமா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அதுக்கு தான் சார் இந்த வீடியோவை பார்க்குறோம். ஏதோ ஒரு நம்பிக்கையில் பார்க்குறோம். அந்த நம்பிக்கைக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை பலிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, இது உறுதி. இப்போ குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் கீழே விழுகிறதுக்கு விடலை.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜென்மத்திலேயே ராகு, 7ஆம் இடத்துல கேது. இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்துட்டு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியை நிம்மதியாக இருக்கிறதுக்கே விடலை. மன சந்தோஷம் இல்லை, மன திருப்தி இல்லை. ஆணுக்கு பிடிக்கிறது பெண்ணுக்கு பிடிக்கல, பெண்ணுக்கு பிடிக்கிறது ஆணுக்கு பிடிக்கல, ஆண் சொல்றது பெண் கேட்கல, பெண் சொல்றத ஆண் கேட்கல. ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம், விருப்பம் இல்லாத வாழ்க்கை. ஒரே குடும்பத்துல கணவன் மனைவி பேசிக்காம கூட இன்னைக்கு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறீங்க. சார் இது என்ன சார் வாழ்க்கை, இதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். கும்பராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இனிமேல் வாழ்வதுதான் வாழ்க்கை. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க, கடனும் பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த கடன்ல இருந்து நம்ம மேல முடியுமா அப்படின்னா அதுவும் உங்களுக்கு தெரியல. அப்ப நம்ம அந்த பிஸ்னஸ் நம்ம செய்யலாமா வேண்டாமா, இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமா, நான் ஃபாரின்ல இருக்கிறேன், நான் ஃபாரின்ல இருந்து நான் வியாபாரம் செஞ்சும் இல்லை நான் வேலைக்கு போயும் ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல மனநிலை இல்லை. அங்கிருந்து இங்கே ஃபோன் பண்ணுனா சண்டை சச்சரவு பிரச்சனை இப்படித்தான் போயிட்டு இருக்குதோ இல்லையோ, நல்ல நிம்மதி இல்லை, நல்ல திருப்தி இல்லை. அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே மனைவி மக்களோடு பேசலான்னு ஒரு ஃபோன் பண்ணுனா அந்த ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்படி போயிட்டு இருக்குது. இதெல்லாம் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். இது எப்படி மாறும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல 2ஆம் தேதியில வரக்கூடிய அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்போ 6ஆம் இடத்துல குரு மறையிறாரு, இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் உச்ச பலத்தோடு இருக்கிறாரு. ஆனால் இந்த குருவால் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு, வெளிநாடு போறவங்களுக்கு, இப்போ வந்து Malaysia, Singapore, Australia, Canada, UK, London, Spain, Switzerland, Norway, இது மாதிரி எத்தனையோ கண்ட்ரியில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இந்த பீரியட்லேருந்து எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவீங்க. அப்போ அது போக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அந்த ராகுவும் மாறுறாங்க. அப்போ உங்கள் ஜென்மத்திலேருந்து ராகு விலகும் போது கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை இப்போ குரு பார்க்குறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடகராசியிலிருந்து. அப்போ அந்த 12ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது அயன சயன போகஸ்தானம். அப்போ அயன சயன போகஸ்தானம்ங்கிறது என்ன? குடும்பம், இல்லறம், குடும்ப வாழ்க்கை. இது கண்டிப்பாக நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கிறது கிடைக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஒன்றும் கவலையே படாதீங்க. அது போக உங்களுக்கு அக்டோபர் 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி ஆகிறார். இங்கே வர்றாரு, சிம்மத்துக்கு வர்றாரு. அப்படி சிம்மத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல தெம்பு, நல்ல அதிர்ஷ்டம், ஒரு நல்ல மாற்றம், நீங்கள் எதிர்பார்த்த வேலை, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டியதே இல்லை. கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரூபத்திலையுமே நீங்கள் இதிலிருந்து கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து, கடன் தீர்ந்து, உங்கள் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து, அது போக உங்கள் குடும்பத்தில் ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாதவர்கள், அவங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்களா, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் பெற்றவங்களும் சந்தோஷப்படுவாங்க. பெற்றவங்களும் தன்னுடைய பேத்தி பேரனுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற வருத்தத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கும் இது ஒரு நல்ல அருமையான அற்புதமான காலமாக இருக்கும். அதே சமயத்தில் இதற்கு முன்னாண்ட வாழ்க்கை அமைஞ்சிருந்தாலும் அந்த வாழ்க்கை அவங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்காது. இப்போ அமையக்கூடிய வாழ்க்கை இதன் மூலியமாகத்தான் அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடும் போவாங்க, சம்பாதிப்பாங்க. ஒன்றும் கவலையே பட வேண்டாம். இது போக பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ உங்கள் மக்கள்னால பெருமை அடையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான பாதையில் போயிட்டுருக்குறாங்க, இல்லை ஒரு நீங்கள் உங்கள் பையன் இஷ்டப்படுற இடம் உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் வேண்டான்னு சொல்லி கேட்கல, இந்த பீரியடில் அந்த பையனே தன்னை போல் விலகி வந்து, அம்மா நான் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த பொண்ணு கூட பழகலை, நாங்கள் பிரேக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. உங்கள் மக்கள் மூலியமாக கண்டிப்பாக நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா, அதே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளையே வணங்குவாங்க. அந்த சனிக்கிழமை நாளில் திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கிவாங்க. அது போக இந்த குறு மிளகு யாருக்காவது தானம் கொடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மொச்சக்கடலை இருக்குது இல்லைங்களா, அந்த மொச்சக்கடலை வாங்கி வேக வச்சு அதை கோயிலுக்கு வரவங்களுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.